ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்க பார்க்கலாம். 22 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,125. 75 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 89,600. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 89,000. 600 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,12,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,11,250. 750 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,20,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 11,12,500. 7,500 ரூபா இன்றைக்கி வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம வந்து 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 12,218. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,137. 81 ரூபா வந்து இன்றைக்கி அதிகமாகிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 97,744. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 97,096. பார்த்தீங்கன்னா 648 ரூபா அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,22,180. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,21,370. 710 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 12,21,800. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 12,13,700. 8,100 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 24 கேரட்டோடது. அடுத்து 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 18 கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,275. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,210. 65 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,200. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 73,680. 520 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 92,750. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 92,100. 650 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,27,500. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 9,21,000. 6,500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம வந்து வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 167 ரூபா. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 167 ரூபா தான். 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1336. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னாலும் 1336. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1670. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1670. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 16,700. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 16,700. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,67,000. நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா 1,67,000. அப்படியே சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.